எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மல்லிகைப்பூ வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகைப்பூ அப்படின்னா நம்ம Jasmine flowers. இதில் என்னென்ன ரகம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை மல்லி, குண்டு மல்லி, ராமேஸ்வரம் மல்லி, அதுக்கப்புறம் ராமர் பாதம் பானம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நம்ம இதில் வந்து ராமேஸ்வரம் மல்லி அதை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி வைக்கணும்னா குழி கணக்கில், அதாவது ஒவ்வொரு குழிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி வந்து வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு செடி இருக்கும். இது வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு செடிக்கும் இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி டிஸ்டன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஏழு அடி டிஸ்டன்ஸ் வைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ செடி தேவைப்படும்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து மூணாயிரம் செடி வரைக்கும் தேவைப்படும். இப்போ இங்கே வந்து நாலு அடி டிஸ்டன்ஸ் அப்படின்னும் போது இங்கே ஒரு ஆறாயிரம் செடி வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே செடிகள் வச்சுருக்காங்க. இது வச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்து பயிர். இப்போ வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு கிலோ மல்லிகைப்பூ வந்து கிடைக்குது. இங்கே வந்து ஒரு கிலோ மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நானூறுபாயிலேருந்து அறநூறு வரைக்கும் போகுது. இதே வந்து சீசன் வந்து வரும்போது இது வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் கூட போக வாய்ப்புகள் இருக்குது. குறைஞ்சாலும் நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் கூட போகும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக முந்நூறு நானூறுரூவாங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கடுத்தது இந்த மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணு மாதம் சொன்னேன் இல்லையா, அடுத்தது ஒரு ஒரு வருஷம் ஆகும்போது ஒவ்வொரு செடியிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு அரை கிலோ வரைக்கும் வந்து பூ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இதோட ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு வருடம் வரைக்கும் இந்த பூச்செடி வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு உரம் வைக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கணும். ஒவ்வொரு செடிக்கும் வந்து நம்ம பூ வந்து கொடுக்கல அப்படின்னும் போது கண்டிப்பாக உரம் வச்சா தான் அது வந்து க்ரோத் ஆக வந்து வாய்ப்பாக இருக்கும். அடுத்து தண்ணி எப்படி வைக்கணும்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து இது எப்படி பார் போடணும்னா நாலடி பார் வந்து போடணும். நம்ம கரும்புக்கு போகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து நாலடி பார் வந்து நம்ம போடணும். ஒவ்வொரு செடியிலுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கிளச்சி கிளச்சி இருக்கு இல்லையா, இது மாதிரி இருக்குது. ஒவ்வொரு தனித்தனி கிளைகள் இருக்கும். அந்த தனித்தனி கிளைகளுமே வந்து பார்த்திங்கன்னா பூ வர வந்து ஆரம்பிச்சிருக்கும். பார்த்திங்கன்னா தனி ஒவ்வொரு கிளையுமே வந்து பூ வர ஆரம்பிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன மொக்குகளாக இருக்கும். அடுத்தது பறிக்கக்கூடிய அளவுக்கு இது மாதிரி மொக்குகள் வந்து வந்துடும். அந்த மொக்கு இது மாதிரி வெள்ளையாக இருக்கும் மொக்குகள் வந்து பார்த்திங்கன்னா பறிக்கிறதுக்கு வந்து உகந்ததாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த பூக்களை வந்து இப்போ வந்து ஒரு கிலோ நானூறுரூபா வாங்குறாங்கன்னா இதை வந்து பூ கட்டி விற்கிறவங்க ஒரு முழம் வந்து நாற்பது ரூபா அப்படின்னு விற்பாங்க. அவங்க வந்து ஒரு கிலோ பூவில் ஒரு இருபது முழம் வரைக்கும் வந்து பூ கட்ட வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நானூறுரூபா வந்து லாபம் கிடைக்கிது அவங்களோட இதாக. உங்களுக்கு ஏதாவது இந்த பயிர் வைக்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா மேலே கொடுக்குற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு மொ ஒட்டு மொத்தமாக பூ வேணும் அப்படின்னாலும் மேலே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணுவாங்க. இல்லை நான் இது மாதிரி பயிர் ஏற்கனவே வச்சிருக்கேன், எனக்கு எங்கே போயிட்டு மொத்தமாக கொடுக்கணும் அப்படின்னு தெரியலனா சென்ட் ஃபேக்ட்ரிஸ் இந்த பெங்களூர் சைடில் அந்த மல்லிகைப்பூ வந்து சென்ட் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, அங்கே கொடுக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கவர்மெண்ட் வெப்சைட் ஒன்று இருக்குது, W W dot enam dot G O V dot in அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அது மூலியமாக கூட நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Jp Tamil TV like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.